உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, ஒவ்வொரு ஆண்டும் தெய்வ வாக்காக சூழி பிரசன்னத்திலே வாக்குகளை கேட்கிறோம். சில விஷயங்களை தெய்வங்களிடையே பேசுகிறோம். அந்த வகையிலே ஒவ்வொரு ஆண்டும் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து சொல்வது வழக்கம். அதே போல இந்த ஆண்டும் இந்த பதிவிலே கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த தெய்வ வாக்கு எப்படி வருகிறது, அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகாகாளி கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்லம்மா. கடகராசியில் பிறந்து அநேக துன்பங்களை அடைந்து கொண்டிருக்கிற நபர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டுன்னு சொல்லலாம். வீடு மனை உங்களுக்கு கிடைக்க போகிறது தெய்வ வாக்கு. அதே போல கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண்களிலே உயர்வான மதிப்பெண்கள் காத்திருக்கிறது. அதே போல சட்டம் நீதித்துறைகளில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், கட்டுப்பாட்டு இராணுவத்துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்னும் குடும்பங்களில் ஒரு முக்கியமான விசேஷ நிகழ்ச்சி நடத்தப் போகிறது. சில நபர்கள் வீடு கட்டி மகிழ போறீங்க. அதே போல கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் கலைத்துறையிலே இருந்தால், அரசியல் துறையிலே இருந்தால் புது புது ஒப்பந்தங்கள், அதன் மூலியமாக பெரிய வருமானங்கள் காத்திருக்கிறது. இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. அதே போல வியாபாரத்துறையிலே கடகராசிகள் இருந்தால் கணிசமான லாபம் பெறப்போகிறீங்க. திடீர் ஒப்பந்தம் வரப்போகிறது. திடீர்னு வெளிநாட்டு பயணமெல்லாம் உங்களுக்கு உருவாகப் போகுது. அது மட்டும் இல்லை அன்பு நண்பர்களே, கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பு, விவசாயிகளுக்கு ஒரு நல்ல நிலை, கடன்களை அடிக்கக்கூடிய நிலை. அதே போல மருத்துவத்துறையிலே உடல் நலிந்து ஆரோக்கிய கேடில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு விடுதலை என்று சொல்லலாம். அதே மாதிரி கூலி வேலை செய்யக்கூடிய நபர்கள், கடகராசியில் பிறந்திருந்தால் கூலி வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நடைபாதையிலே அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நடைபாதையில் அதிர்ஷ்டம் என்றால் இந்த தெய்வ வாக்கிலே திடீர் சந்திப்பு இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு தட்டுப்படலாம், அல்லது முக்கியமான யாரோ ஒரு காவி அணிந்த நபர் உங்களை சந்திக்கலாம். அதன் மூலியமா உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு காத்திருக்கிறது, தொழில் வாய்ப்பு காத்திருக்கிறது, பெரிய வெற்றிகள் அடைய போறீங்க.
இது மட்டும் இல்லாமல் நிறைய கடகராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஒரு யோகமான ஆண்டுன்னு தெய்வம் சொல்லுது. குலதெய்வங்களை கவனத்தில் கொள்ளாமல் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்க குலதெய்வங்களை வணங்குங்க. முன்னோர்கள் சொல்கிறாங்க உங்களுக்கு. முன்னோர்கள் இந்த கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு முன்னோர்கள் ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு காத்திருக்கிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, கடகராசி அன்பு சொந்தங்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த ஆண்டிலே நல்ல விதமான வரன்கள் அமைந்து பெரிய ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நடக்க போகிறது. இது தெய்வத்தின் வாக்கு. அது மாதிரி இப்போ கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர் ஒரு அதிர்ஷ்டசாலி. எங்க இருக்கிறார், அவர் எந்த ஊரில் இருக்கிறார், அவர் பெயர் என்ன அப்படிங்கிறத தெய்வ வாக்குல நம்ம கண்டுபிடிக்கலாம். மகாகாளி கடகராசியில் பிறந்து கஷ்ட நிலையை அடைந்த ஒரு நபருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பை சொல்லம்மா. ஒரு பெண்ணுக்கு கிடைத்திருக்கிறது. கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு பெண் மூன்று குழந்தைகளை வைத்து கஷ்டப்படுகிறார். திண்டிவன வட்டம் திண்டிவன வட்டம் காரைக்குண்டு, ஊர் பெயர் காரைக்குண்டு, திண்டிவன வட்டம். ராஜேஸ்வரி பெயர். மூன்று பெண் குழந்தைகளை வைத்திருக்கிறாள். அதீத கஷ்டப்படுகிறாள். கணவன் குடிக்கு அடிமையானவன். அந்த பெண் கடகராசியிலே பிறந்திருக்கிறாள். அவளுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய யோகம் வந்துவிட்டது. ஒரு அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறாள். முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்தொன்று வரப்போகிறது. அது பலவிதமான செல்வ நிலையை உயர்த்தி ஒரு வசதியான வாழ்க்கைக்குள்ளே தள்ளி ராஜேஸ்வரி குழந்தைகளுக்கு எல்லா விதமான சிறப்பான விசேஷங்களையும் செய்து வைக்கப் போகிறாள். ராஜேஸ்வரி, திண்டிவன வட்டம் காரை குண்டு அப்படிங்கிற அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண் அதிர்ஷ்டசாலியாக வந்திருக்கிறாள். இந்த கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய அந்த ராஜேஸ்வரி திண்டிவன வட்டத்தில் இருக்கிறாள். அவளுக்கு ஜாக்பாட் அடிக்கிறது. ஒரு பெரிய ஒப்பந்தம் நடக்கப் போகிறது. ஜாக்பாட்டும் கிடைக்கப் போகிறது. மொத்தத்தில் செல்வந்தியாக மாறுகிறாள் அப்படின்னு இந்த தெய்வ வாக்கு வந்திருக்கிறது.
அப்ப கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் மொத்தத்தில் நீங்கள் என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா, கோபங்களை குறைத்து கொண்டு செய்கின்ற வேலையிலே நிதானத்தை கடைபிடித்தால் குல தெய்வமும் முன்னோர்களும் உங்களை காற்று நின்று வழிநடத்தப் போகிறார்கள். எல்லா விதத்திலும் நன்மை உங்களுக்கு நடக்கப் போகிறது அப்படின்னு தெய்வ வாக்கு வந்திருக்கு. இதுல இன்னும் இந்த முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிடணும். ஆன்மீகத்தை தேடுகின்ற சிவ பக்தர்கள் கடகராசியில் அதிகம் பேர் ஆன்மீகத்தை தேடுகிறார்கள். சில நபர்கள் மகான்களை வழிபடக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு ஒப்ப ஒப்பந்தத்தின் அடிப்படையில அந்த மகான்களுக்கு கோவிலோ அல்லது பெரிய மட பீடங்களோ கட்டக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வருகிறது அப்படின்னு இந்த நேரத்தில் தெய்வ வாக்காக நீங்கள் எடுத்துக்கிடலாம். மொத்தத்தில் இந்த கடகராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த சோழி பிரசன்ன வாக்கிலே எல்லா நிலையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு காத்திருக்கிறது. சொந்த பந்தங்கள் ஏளனம் செய்யவும் காத்திருக்கிறது. போட்டி பொறாமைகள் கண்ணடியும் காத்திருக்கிறது. அப்ப இனம் கண்டு செயல்பட வேண்டும் அப்படின்னு முன்னோர்களும் குலதெய்வங்களும் கேட்டுக்கொள்கிறார்கள் அப்படின்னு இந்த நேரத்தில் தெய்வ வாக்காக எடுத்துக்கொள்ளலாம் கடகராசிக்கு. இது மட்டும் இல்லை, கூலி தொழில் செய்யக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு பாதையிலே அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அதே போல நீண்ட நாளா தடைப்பட்ட காரியங்கள் சில நபர்களுக்கு நடக்க போகிறது. அதே போல ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சங்கடங்களிலே சிக்கி குடுக்கல் வாங்கலிலே மன உளைச்சல் இருக்கிறீங்க, உங்களுக்கும் இந்த ஆண்டு விடுதலை அப்படின்னு எந்த தெய்வ வாக்கு வந்திருக்கிறது. அதை மனதில் நிறுத்தி கொண்டு கடகராசி அன்பங்கள் நீங்கள் செயல்படுத்துகின்ற வேலை, செய்ய போகின்ற யோசனை எல்லாமே நிதானித்து குலதெய்வத்தை வணங்கி முன்னோர்களை வணங்கி செயல்பட்டால் அத்தனையும் வெற்றியாக மாறுகிறது அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லி, கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திக்க வருவேன். அதுவரை நன்றி நண்பர்களே.